நாங்களெல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்களெல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வந்தங்க, பாடாத பாட்டையெல்லாம் பாடி வந்தங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வந்தங்க, பாடாத பாட்டையெல்லாம் பாடி வந்தங்க. தேடாத தெய்வமெல்லாம் தேடி வந்தங்க, தேடாத தெய்வமெல்லாம் தேடி வந்தங்க. தேடாத இயேசுவையா பாடி வந்தங்க. அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்களெல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்களெல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. பட்ட பதவியெல்லாம் பறந்து போகுங்க, உங்க கெட்ட குணங்கள் எல்லாம் மாறி போகுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பட்ட பதவியெல்லாம் பறந்து போகுங்க, உங்க கெட்ட குணங்கள் எல்லாம் மாறி போகுங்க. நல்ல வழி தருபவரும் இயேசுதானுங்க, நல்ல வழி தருபவரும் இயேசுதானுங்க. அந்த வழி வேண்டும் அம்மா வந்து பாருங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. மாய மாளிகையை கேட்டு உங்க சொந்த பொருளையோ தேவையில்லைங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மாய மாளிகையை கேட்டு உங்க சொந்த பொருளையோ தேவையில்லைங்க. கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க, கெட்டு போன இதயத்தையே கேட்கிறாருங்க. உலகிலே இயேசு வாழ துடிக்கிறாருங்க. அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. இயேசுவா அன்பினால் வந்து பாருங்க, அம்மா வந்து பாருங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க, அம்மா வந்து பாருங்க ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்க எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. ரொம்ப பேருங்க சொந்தக்காரங்க, எனக்கு ரொம்ப பேருங்க. இயேசு அன்பினால வந்து பாருங்க, இதை தந்து பாருங்க, அம்மா வந்து பாருங்க, ஐயா தந்து பாருங்க, அம்மா வந்து பாருங்க, ஐயா தந்து பாருங்க. அல்லேலூயா பாட்டு பாருங்க, நாங்கள் எல்லாம் ஏசப்பாவின் சொந்தக்காரங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, ஏசப்பாவின் சொந்தக்காரங்க.
இருக்கிறதான என்னுடைய பட்டணத்தில் வந்திருக்கிறதான இந்த டீம்ல இருக்குதான ஒரு எல்டர் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வார். அவர்கள் வாழ்க்கை ஜீவிதத்தோடு கலந்து பகிர்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அவரை கரங்களை தட்டி எல்லாரும் வரவேற்போம். கரங்களை நன்றாக தட்டி எல்லாரும் வரவேற்போம்.
தயவுசெய்து நம்ம ஆளுங்க பின்னாடி நில்லுங்க. ஒன்றும் ஊழியமே செய்யலை. லைன் நில்லுங்க. எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க சொன்னால் முன்னாடி போயிடுங்க.
கிராமத்து பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நேரத்தில் தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிற தாய்மார்களே, ஆங்காங்கே நின்று கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையும் பாடலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ வார்த்தைகளை கடந்து வர ஒரு நேரமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதான பாடல்களை பாடி உங்களுக்கு நாங்கள் ஆண்டவருடைய காரியத்தை இந்த நேரத்தில் வெளிப்படுத்த விரும்புகிறோம். கிறிஸ்து இயேசு உலகத்திலே பாவிகளை ரட்சிக்க வந்தார் என்று பரிசுத்தமான vedhagamam சொல்லுகிறது. ஆகையினால கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் இந்த நேரத்தில் உங்களை செவிகளை இந்த பக்கமாக திருப்பும்படியாக கேட்கிறோம். இது உங்கள் கிராமத்துக்கு கடந்து வந்ததான ஒரு நற்செய்தி நேரமாக இருக்கிறது. தேவன் உங்கள் கிராமத்தை நேசித்து, உங்களுடைய ஜனங்களை நேசித்து இப்படிப்பட்டதான வார்த்தை, ரட்சிக்கிற வார்த்தை, பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிற வார்த்தை, மனுஷனை பரிசுத்தப்படுத்துகிறதான வார்த்தை, வியாதியிலிருந்து விடுதலை ஆக்குகிறதான வார்த்தை, பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆக்குகிறதான வார்த்தை, சத்ரு என்கிற சாத்தானின் பிடியில் இருக்கிற ஜனங்களை விடுதலை ஆக்குகிறதான வார்த்தை, வியாதியில கஷ்டப்படுகிற ஜனங்கள் காணப்படுகிற உங்க கிராமத்து ஜனங்களுக்கு நேராக கடந்து வருகிற வார்த்தையா இருக்கிறது.
Amen. Hallelujah. Amen.
அது என்ன வார்த்தை என்று சொன்னால், பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், யார் இந்த கிறிஸ்து, யார் இந்த இயேசு, இவரே பாவத்தை மன்னிக்க வேண்டும், எங்களில் அப்படிப்பட்ட பாவம் என்ன இருக்கிறது, எங்களுக்கு ஏராளமான தெய்வங்கள் உண்டல்லவா, கால காலமாக நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை ஆராதித்துக் கொண்டும் தொழுது கொண்டு வந்திருக்கிறோம் அல்லவா, எங்களிலே பாவம் இல்லை என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். vedhagamam சொல்லுகிறது, பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் தன் வாய தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போதே ஒரு பாவியாக பாவத்திலே அவன் கர்ப்பம் தரிக்கிறான் என்று பரிசுத்த vedhagamam சொல்லுகிறது. கவனமாக இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாக இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நேராக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயங்களையும் உங்களுடைய செவிகளை திறந்து கேட்பீர்களானால் உங்களுக்குள் இருக்கிறதான பாவங்கள் மன்னிக்கப்பட வாய்ப்பு உண்டு என்று நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். தாய்மார்களே, பெரியோர்களே, கிறிஸ்து இயேசு என்கிற உலகத்தின் இரட்சகர் பாவத்தை வெல்லும்படியாக, பாவத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்கும்படியாக, பாவத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்கி பரிசுத்தப்படுத்தும்படியாக அவர் இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து வந்தார். அவரே உண்மையான வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாயிருக்கிறார் என்று நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறோம். இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த நேரத்திலே நீங்கள் சொல்கிற காரியங்கள், நீங்கள் செய்கிற வழிபாடுகள், நீங்கள் செய்கிறதான ஆராதனைகள் ஒரு நாளும் உங்களுடைய பாவத்திலிருந்து ஒரு காலமும் விடுதலையாக்க முடியாது என்று நாங்கள் நிச்சயமாக சொல்லுகிறோம். இந்த நேரத்திலே உலகத்திலே எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் எந்த மனிதனையும் நீங்கள் கடந்து போய் அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளவோ அவரிடத்திலே செல்லும் பொழுதோ உங்களுடைய பாவம் மன்னிக்க மன்னிக்க ஒரே அதிகாரம் உடையவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.